வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் 11. ஒவ்வொரு வேலண்டைன்ஸ் டேக்கும் அப்பா அம்மாக்கு கிஃப்ட் கொடுக்க மறக்கவே மாட்டாரு. அந்த கிஃப்ட் ஒவ்வொன்றுமே யூனிக்கா இருக்கும். காஸ்ட்லியான 18 கேரட் கபில் டைமண்ட் ரிங்ல ஆரம்பிச்சு ரெண்டு பேரோட போட்டோவும் இருக்கிற காஃபி மக் வரைக்கும் எல்லா கிஃப்ட்லயுமே பூர்ணிமாவும் ஜெயச்சந்திரனும் வேற வேற இல்லைன்னு எங்களுக்கு சொல்லுற மாதிரியே இருக்கும். வாழ்ந்தா அவங்கள மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும்னு நானும் ரூஹியும் அடிக்கடி பேசிப்போம். எங்களோட அந்த ஆசைப்படியே ரூஹிக்கு அபி கிடைச்சிட்டான். எனக்குன்னு பிறந்தவன் தான் எங்க இருக்கானோ என்ன செய்யறானோ. எங்க அம்மா அப்பா அளவுக்கு மேட் ஃபார் ஈச் அதர் லெவலுக்கு இல்லைனாலும் கூட ஒரு அழகான சிம்பிள் அண்ட் லவ்லியான பார்ட்னர்ஸா நாங்க இருக்கணும். மாயாவின் நினைவலைகள். மஹிமா எரிச்சல் மண்டிய முகத்துடனே காரில் அமர்ந்திருந்தாள். அந்த கார் பல்லடத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது. அவளது முகபாவனையை கவனித்தபடியே காரை ஓட்டிக் கொண்டிருந்தான் அசோகமித்ரன். எல்லாம் இந்த நேத்திரனால வந்தது. கடைசி நேரத்துல கலண்டுட்டான். இல்லைன்னா நான் ஏன் இந்த மிஸ்டர் ரூட் கூட போய் வரப்போறேன்? 1,01,000வது முறையாக சலித்து கொண்டாள் மகிமா. ஏற்கனவே மொபைலும் மடிக்கணினியும் தொலைந்த கடுப்பில் இருந்தவளை கோவைக்கு அழைத்து செல்வதாக கூறியிருந்த அபிநேத்ரன் கடைசி நேரத்தில் முக்கியமான வேலை இருப்பதாக கூறிவிட்டு காலையிலேயே வெளியில் சென்று விட்டான். மஹிமாவை கோவைக்கு அழைத்து செல்லும் பொறுப்பு அசோகமித்ரனது வசமானது. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் மஹிமாவின் தொலைத்தொடர்பு சாதனங்கள் காணாமல் போனதில் அவனுக்கு என்னவோ அதிகபட்ச லாபம்தான். இதோ இன்னும் சில மணி நேரத்தில் விவேக்கிடமிருந்து உபயோகமான தகவல்கள் வரவிருக்கின்றது. அந்த தகவல்கள் தான் அவனுக்கு சில விஷயங்களை உறுதிப்படுத்தவும் போகின்றது. அதற்காகவே காத்திருந்தவனுக்கு மஹிமாவின் எரிச்சல் எல்லாம் ஒரு பொருட்டாகவே தோன்றவில்லை. சாலையிலேயே கண் வைத்து வண்டியை இயக்கிக் கொண்டு வந்தவன் சில நொடிகள் மட்டுமே ரியர் வியூ மிரரை நோக்கியதன் விளைவாக சாலைக்கு குறுக்கே ஓடி வந்து கொண்டிருந்த ஒரு பெண்ணின் மீது மோதவிருந்தான். ஆனால் எப்படியோ பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த மஹிமா சுதாரித்து அவனது தோள்களை பற்றினாள். Mithran, please stop the car.
அவளது அந்த கீச்சிடலில் அதிர்ந்து பின்னர் பிரேக்கை உபயோகித்தவன் எதிரே வந்த பெண் மீது இடிக்காமல் வண்டியின் சக்கரங்கள் தேய அதை ஓரமாக லாவகமாக நிறுத்தினான். சடன் பிரேக்கின் விளைவால் அவனும் மகிமாவும் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து முன்னே தள்ளப்பட்டு பின்னர் பின்னிருக்கையில் மோதிக்கொண்டனர்.
ஷிட்! இது ரோடா இல்ல கிரவுண்டா?
வார்த்தைகளில் கோபத்தை பூசிக்கொண்டு வேகமாக கதவை திறந்து கொண்டு கீழே இறங்கினான் அசோகமித்ரன். அவனை தொடர்ந்து இறங்கிய மகிமாவோ அசோகமித்ரனது கோபத்தை பொருள்படுத்தாது மழையில் நனைந்த கோழி குஞ்சாக வெடவெடுத்து கொண்டு வியர்வையில் குளித்துக் கொண்டிருந்த அந்த பெண்ணை நோக்கி நெருங்கி சென்றாள். Are you okay என்றவளது விழிகள் அப்பெண்ணை அடி முதல் முடி வரை ஆராய்ந்து அவளது உப்பிய வயிற்றில் வந்து நின்றது. மகிமா அவளை கண்டு திகைக்கும் பொழுதே கையெடுத்து கும்பிட்ட அந்த பெண் கண்ணீரும் கம்பளியுமாக மகிமாவையும் அசோகமித்ரனையும் பார்த்தபடியே,
ப்ளீஸ், எனக்கா என்ன அவங்க துரத்திட்டு வராங்க, எப்படியாச்சும் காப்பாத்துங்க ப்ளீஸ், இல்லைன்னா என்னையும் என் குழந்தைங்களையும் அவங்க கொன்னுடுவாங்க
என்று கதற தொடங்கியிருந்தாள் அவள். அசோகமித்ரன் அவளுக்கு பதில் அளிக்க அவகாசம் எடுத்துக்கொள்ள அதற்கு முன்னரே எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த பெண்ணை காரின் பின்னிருக்கை பக்கமாக இழுத்து வந்த மகிமா,
நீங்க சீட்டுக்கு கீழே ஒளிஞ்சுக்கோங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
தடதடவென்ற காலடி சத்தம் அருகே வரும் முன்னரே அவளை காருக்குள் தள்ளியிருந்தாள். மகிமா செய்வதை பார்த்து அசோகமித்ரன் திகைத்து விழிக்க அவளோ,
பாவம் அந்த பொண்ணு பிரெக்னண்டா இருக்காங்க, உயிருக்கு பயந்து ஓடி வந்திருக்காங்க மித்ரன், அவங்கள தேடி வரவங்கள நீங்க சமாளிங்க ப்ளீஸ்
என்று வேண்டி கேட்டுக்கொண்டாள்.
ஏய், நான் என்ன சூப்பர்மேனா? அவனுங்க எத்தனை பேர்னு தெரியாம நான் எப்படி சமாளிக்கிறது?
அவன் மறுபடியும் திகைத்தபடி கேட்க மகிமாவின் முகத்திலோ கடுப்பு ஏறியது.
இவ்ளோ உயரமா உடம்பு வளர்த்து வச்சிருக்கல்ல, ஒரு பொண்ணுக்காக ஆஃப்டர் ஆல் 4 பேர் அடிக்க மாட்டியா மேன்? உன் வீராவேசம் எல்லாம் என்ன மாதிரி புள்ள பூச்சிக்கிட்ட மட்டும்தான் போல. மத்தபடி ஆம்பளைங்கன்னு வந்தா உன் கெத்து வெத்து விட மாறிடுதோ? ஏய்!
அவளிடம் சீறிய அசோகமித்ரன் காலடி சத்தங்கள் கேட்க திரும்பி பார்த்தான். அங்கே அவள் சொன்னது போலவே 4 தடியர்கள் வேகு வேகுவென ஓடி வந்து கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்ததும் மகிமாவையும் காரில் சென்று அமரும்படி பணித்திருந்தான் அவன். அவளோ இவன் அந்த நால்வரை சமாளிப்பானா என்ற சந்தேகத்துடனே ஓட்டுநர் இருக்கைக்கு அருகே சென்று அமர்ந்து கொண்டாள். ஓடி வந்த தடியர்கள் காரின் மீது சாவகாசமாக சாய்ந்து கொண்டிருந்த அசோகமித்ரனை பார்த்ததும் ஓடுவதை நிறுத்திவிட்டு அவனிடம் வந்து மிரட்டும் தோணியில் விசாரிக்க ஆரம்பித்திருந்தனர்.
டேய், இங்க ஒரு பொண்ணு ஓடி வந்துச்சா?
அவர்களில் உயரமானவன் அதட்டலாய் கேட்க,
கொஞ்சம் கிட்ட வந்து கேளு
என தனது ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் ஆட்டி அழைத்தான் அசோகமித்ரன். அவன் நெருங்கவும் பலாரென அவனது கன்னத்தில் அறைந்து அவன் சுதாரிப்பதற்குள் அவனது கரத்தை முறுக்கி முதுகில் உதைத்து மண்டியிட வைத்திருந்தான்.
வாவ்!
இவன் என்ன செய்துவிடப் போகின்றான் என்ற அலட்சிய பார்வையில் இருந்த மகிமா அவளை அறியாமல் அவனது அதிரடியை கண்டு வாயை திறந்திருந்தாள். கூடவே இருக்கையில் கிடந்த அசோகமித்ரனது எண்ணிலிருந்து காவல்துறைக்கும் அழைத்திருந்தாள் அவள். அங்கே அசோகமித்ரனை நோக்கி மற்றவர்கள் அனைவரும் திமிரி கொண்டு வர,
எவனாச்சும் கிட்ட வந்தீங்கன்னா இவன் கழுத்த ஒரே திருப்பா திருப்பிடுவேன், அங்கேயே நில்லுங்கடா
என்று கர்ஜித்தவன் தனது காலடியில் மண்டியிட்டவனின் சிகையை மற்றொரு கரத்தால் கொத்தாக பற்றி கொண்டான்.
ஏண்டா அனாதரவா வந்த பொண்ண துரத்துறதே தப்பு, இதுல நீ என்ன மிரட்டுறியா?
அவன் உருமிக் கொண்டிருக்க அதற்குள் அங்கே சென்று கொண்டிருந்த மற்ற வாகனங்களும் ஓரங்கட்ட ஆரம்பித்தன. இதை கவனித்த மற்ற மூவரும் மாட்டினால் தங்கள் கதி அதோ கதிதான் என்பதை புரிந்து கொண்டு பின்னங்கால் பிடரியில் தெறிக்க ஓட்டம் எடுத்தனர். அசோகமித்ரனிடம் மாட்டிக்கொண்டவனோ,
ஏ ரமேஷ் ஓடாதடா, டேய் மணி வேலு நில்லுங்கடா
என்று வலி தாங்காது கதறிக் கொண்டிருந்தான். அசோகமித்ரன் மீண்டும் அவனை எழுப்பி இருமுறை கன்னத்தில் அறைந்து கொண்டிருந்தான். அதற்குள்ளாக மற்ற வாகனத்தில் இருந்தவர்களும் அங்கே கூடிவிட்டனர்.
என்னாச்சு சார்?
விசாரித்தவர்களிடம் நடந்ததை அவன் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே காவல்துறை வாகனமும் அங்கே வந்துவிட அதை கவனித்த மாட்டிக்கொண்டவனோ தப்பிக்க முயன்றான். அதற்குள்ளாக சுதாரித்த சுற்றியிருந்த இதர வாகன உரிமையாளர்கள் அவனை வளைத்து பிடித்துவிட அடுத்த சில நிமிடங்களில் அவன் காவல்துறை வாகனத்தில் அமர வைக்கப்பட்டான். மஹிமா பின்னிருக்கையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த அந்த பெண்ணோடு வெளியில் வந்தவள் காவல்துறையினரிடம் நடந்ததை கூறுமாறு அவளை பணித்தாள். அந்த பெண்ணும் அழுகையினுடனே நடந்ததை விவரிக்க ஆரம்பித்திருந்தாள்.
பேரு வித்யா சார். பல்லடம் பக்கத்துல ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனில தான் வேலை பார்க்குறேன். இந்த ஆளு நான் காதலிச்ச ரமேஷோட ஃப்ரெண்டு சார்.
அவளது காதலன் ரமேஷ் என்பவன்தான் சற்று முன்னர் ஓடிப்போன மூவரில் ஒருவன். அவனை 2 ஆண்டுகளாக காதலித்து அந்த காதல் கொடுத்த நம்பிக்கையில் எல்லை மீறி அதன் விளைவாக அவனது சிசுவை சுமந்து கொண்டிருப்பதாக வேதனையுடன் கூறினாள் அந்த வித்யா என்ற பெண். அவள் கர்ப்பமாக இருப்பதை ரமேஷிடம் கூறி திருமணத்திற்கு வற்புறுத்தி இருக்கின்றாள். முதலில் தவிர்க்க ஆரம்பித்தவன் பிறகு கோவிலில் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூறி அவளை அங்கே வரவழைத்து நண்பர்களுடன் சேர்ந்து அவளை கொலை செய்ய திட்டம் தீட்டியதாக கூறியிருந்தாள் அவள்.
அவன் ஏமா உன்னை கொல்ல நினைச்சான்?
காவலர் கேட்க,
நானும் அவனும் வேற வேற ஜாதி சார். அவங்க அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னான். நான் அப்போ கோவப்பட்டு தீட்டிட்டேன். என் பிள்ளைக்கு வழி சொல்லலைன்னா போலீஸ்க்கு போவேன்னு சொன்னேன். அதான் யாருக்கும் தெரியாம என்னை கொல்ல பிளான் பண்ணியிருக்கான். நான் எப்படியும் அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன் சார். இவங்க தான் என்னை காப்பாத்துனாங்க.
என்னம்மா நீ பாக்கறதுக்கு படிச்ச பொண்ணா தெரியற, இந்த அளவுக்கு ஏமாளியா இருக்கிறியே.
என்ன செய்ய சார், காதலிச்சவனை முழுசா நம்பினேன். இப்படி என்ன ஏமாத்துவான்னு ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு பார்க்கல. இப்படி ஏமாத்துனதோட என்னையும் என் குழந்தையையும் கொல்ல நினைப்பான்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல சார்.
அந்த பெண் கண்ணீர் மல்க பேசிக் கொண்டிருக்க அதை கேட்டுக்கொண்டிருந்த மகிமாவின் இதயமோ கனத்து போனது. கூந்தல் அங்குமிங்குமாக பறந்து கொண்டிருக்க, கரங்களோ மேரிட்ட வயிற்றை தாங்கியிருக்க, கண்ணீருடன் அந்த பெண் கூறிய கதையை கேட்டதும் அவளது கண்களும் கலங்கி போனது. அந்த தடியனுங்க பாரதிய கொல்றதுக்காக துரத்திட்டு வந்தாங்கடா. அந்த சமயம் நானும் உங்க அப்பாவும் அந்த பக்கமா போனோம். அதனாலதான் அவளை காப்பாத்த முடிஞ்சுது. இல்லைன்னா வயிற்று புள்ளக்காரின்னு கூட பார்க்காம அந்த பாவி அவளை கொன்றுப்பான். 6 மாச கர்ப்பத்தோட ஓடி வந்தவளோட பயத்தை போக்கவே எனக்கும் உங்க அப்பாவுக்கும் கிட்டத்தட்ட 2 வாரம் ஆச்சுடா ஜூஹி. பூர்ணிமா என்று சொன்னது மகிமாவின் காதினில் இப்பொழுது ஒலித்தது. அந்த நினைவில் முகம் மாறி நின்றவளை தனது ஓர கண்ணால் அசோகமித்ரன் கவனித்துக் கொண்டிருந்தான். ஆனால் அது அப்பொழுது அவளுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. காவல்துறையினர் அந்த பெண்ணை தங்களுடன் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கும்படி அழைத்து சென்றனர். அவளும் அவர்களுடன் சென்று விட்டாள். இதர வாகனங்களும் கூட கலைந்து விட்டன. ஆனால் மகிமா மட்டும் அப்படியே நின்று கொண்டிருந்தாள். கன்னங்களில் கண்ணீர் கோடுகள். அசோகமித்ரன் யோசனையுடனே அவளது தோளை பற்றி மெதுவாக உழுக்க சுயநினைவுக்கு வந்தவள் கன்னங்களில் ஈரத்தை உணர்ந்து அவசரமாக அதை துடைத்து கொண்டாள். அசோகமித்ரனது கூரிய விழிப்பார்வை ஆராய்ச்சியாய் அவளை துளைத்தெடுக்க முகத்தை சீராக்கி கொண்டவள் காரில் சென்று அமர்ந்து கொண்டாள். அதற்கு மேலும் அவளிடம் எதையும் கேட்க விரும்பாதவனாக அவனும் காருக்குள் சென்று அமர அந்த கார் பல்லடத்தை நோக்கி விரைந்தது. ராஜநாராயண விலாசம். பொறுமலின் உச்சகட்டத்தில் இருந்தார் சந்திரிகா. அங்கே ஹாலில் சோஃபாவில் சாய்ந்து யோசனையில் ஆழ்ந்திருந்த விஸ்வநாதனை இத்துடன் 1000 முறையாவது அவரது கண்கள் நோட்டமிட்டிருக்கும். அதற்கு மேல் பொறுமை இழந்தவராக நேரடியாகவே கேட்க செய்தார் சந்திரிகா. நீங்க இன்னும் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க விஸ்வானா?
திருவிழா முடிஞ்சதும் அவ மும்பைக்கு ஓடிடுவான்னு சொன்னீங்க. ஆனா இப்ப அவ இந்த வீட்டுக்கு மருமகள்ல ஆகி வரப்போறா. அப்பா என்னடானா அவளுக்கும் அசோக்குக்கும் கல்யாணம் பண்ணணும்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காரு. இந்த ரெங்கண்ணா என்னன்னா இப்ப அசோக் கூட அவளை தனியா வேற அனுப்பி வச்சிருக்காரு. இப்படியே போச்சுன்னா என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது?
விஸ்வநாதனோ நெற்றியில் தட்டிக்கொண்டே யோசித்தவர், இங்க நடக்கிற எதுவும் எனக்கு சரின்னு படல சந்திரிகா. அப்பா பேசினதை விட அந்த அசோக் அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னதுதான் எனக்கு பெரிய அதிர்ச்சி. நான் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டேன். அதனாலதான் விஷயம் இப்ப கல்யாணம் வரைக்கும் வந்து நிக்குது. ஆனா இதுக்கு மேல வெயிட் பண்ணுனா நிலைமை கையை மீறி போயிடும். எதுவா இருந்தாலும் அதிரடியா செய்யணும்.
என்ன செய்ய போறீங்கன்னா? தந்திரமாக உரைத்தவரிடம் ஆவல் மேலிட கேட்ட சந்திரிகாவிற்கு ஒரு அலட்சிய சிரிப்பை பதிலாக உதிர்த்திருந்தார் விஸ்வநாதன். Wait and watch.
என்னமோண்ணா, நான் உங்களை தான் மலை போல நம்பியிருக்கேன். எனக்கு வாச்ச புருஷன் தான் சரியில்லை. நீங்க தான் என் பொண்ணுக்கு செக்யூர்டான லைஃப் அமைச்சு கொடுக்கணும்.
விஸ்வநாதனுக்கு சந்திரிகா அளித்த பதிலின் அர்த்தம், அசோகமித்ரன் இல்லை என்றால் உன் மைந்தனையாவது என் மருமகனாக்கிவிட வேண்டும் என்பதே. விஸ்வநாதனுக்கு அது புரியாமல் இல்லை.
ஏன் இப்படி பெரிய வார்த்தை பேசுற சந்திரிகா? அது சரி, உன் வீட்டுக்காரருங்க நேத்து மதியத்துல இருந்து நான் அவரை பார்க்கவே இல்லையே. ஆமா, அந்த மனுஷனுக்கு திடீர்னு பிசினஸ் விஷயமா அவரோட பார்ட்னர் கால் பண்ணாருன்னு உடனே மும்பைக்கு ஃபிளைட் பிடிச்சி போயிட்டாரு மனுஷன். எங்க இருந்து மட்டும் என்னத்தை கிழிச்சிட போறாரு? இப்படி ஒரு கையாலாகாதவரை கட்டிக்கிட்டு வாழ்க்கை முழுக்க சமாளிக்கணும்னு என்னோட தலையெழுத்து
என்று புலம்பி தள்ளினார் சந்திரிகா. அது அவரது வழக்கமான புலம்பல்தான். பூர்ணிமா தான் விரும்பிய ஜெயச்சந்திரனை மணந்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிய காரணத்தினால் அவருக்காக பார்த்திருந்த சம்பந்தமான சர்வேஸ்வரனை சந்திரிகாவிற்கு மனம் முடித்து வைத்தனர். அதுதான் பெரும் பிள்ளையோ. பூர்ணிமாவின் செய்கையை காரணம் காட்டி சந்திரிகாவின் திருமணம் தட்டி கொண்டே போக, சர்வேஸ்வரன் குடும்பத்திற்கு தங்களால் உண்டான சங்கடத்திற்காக என்று சந்திரிகாவிடம் விருப்பத்தை கேட்காமல் திருமண முடிவை எடுத்ததன் விளைவுதானே இந்த புலம்பல். ஒருவேளை அசோகமித்ரன் திருமணத்திற்கு மறுத்து அபிநேத்திரனை கனிஷ்காவின் மணாளனாக்கினால் அந்த பெண்ணும் இப்படித்தானே வருங்காலத்தில் புலம்ப நேரிடும். இப்படி ஒரு நிலை கனிஷ்காவிற்கு வரக்கூடாது என்றால் அதற்கு மனதை இரும்பாக்கிக் கொண்டு சில முடிவுகளை எடுத்துதான் ஆக வேண்டும் என்ற தீர்மானத்திற்கு வந்திருந்தார் விஸ்வநாதன்.
சந்திரிகாவை பரிமளா அழைக்கவும் அவர் அங்கிருந்து வெளியேறியிருந்தார். உடனே தனது மொபைலை எடுத்த விஸ்வநாதன், ரசூல், நான் சொன்னதெல்லாம் ரெடியா என்று பேச ஆரம்பித்தவர் மறுமுனை அவருக்கு உறுதியளித்ததும் அவர்களுக்கு இன்னும் சில கட்டளைகளை விதித்தவர் அழைப்பை பேசி முடித்துவிட்டு மர்ம சிரிப்பொன்றை உதிர்த்து கொண்டார். அதே நேரம் அவரது மைந்தனோ ரெஸ்டாரண்ட் ஒன்றில் கேப்புச்சினோவை சுவைத்தபடியே முறைத்து கொண்டிருந்த தனது காதலியிடம் தன்னை புரிந்து கொள்ளுமாறு மன்றாடி கொண்டிருந்தான். பேபி பிளீஸ் மா, ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் மீ. இப்பதான் மஹிக்கும் அண்ணாக்கும் மேரேஜ்னு வீட்ல பேசிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நான் போய் நம்ம லவ சொன்னேன்னு வச்சுக்கோ, அதெல்லாம் சரியா வராது நிவி. ஹோ, இப்ப என்ன சொன்ன? சரியா வராதுனா? அப்போ 60 வயசுல சொல்லிக்கலாமா அபி? மன்றாடி கூறிய அபிநேத்திரனை புருவங்களை உயர்த்திய நிவேதிதா சற்று நக்கலாகவே குத்தினாள். அபிநேத்திரனோ சற்று இறுக்கத்துடன் சிகையை அழுந்தவாற அவனது கரங்களை பற்றி கொண்டவள், அபி, சப்போஸ் உன் அத்தை பொண்ணு கனிஷ்காவை உனக்கு மேரேஜ் பண்ண பிளான் பண்ணா, உங்க அப்பா பிளான் பண்ணா என்ன பண்ணுவ? நான் உடனே உன்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு உன்னை கார்னர் பண்ணல அபி. நம்ம லவ்வ இப்போதைக்கு வீட்ல சொல்லு. அப்பதான் அவங்க கனிஷ்காவுக்கும் உனக்கும் முடிச்சு போட மாட்டாங்கடா. அதனாலதான் சொல்றேன், புரிஞ்சுக்கோ ப்ளீஸ் என்று கூறினாள் கெஞ்சும் குரலில். பொதுவாகவே அவள் இவ்வாறு பிடிவாதம் பிடிப்பவள் இல்லை, அது அவளது சுபாவமும் இல்லை. ஆனால் மகிமாவின் வருகையும் இப்பொழுது கனிஷ்காவின் இருப்பும் அவளை பாடாய்படுத்தியது. அதன் விளைவுதான் இந்த வற்புறுத்தல் படலம். அபிநேத்ரனுக்கு அவளது மனநிலை நன்றாகவே புரிந்தது. இருந்தாலும் தமையனின் திருமணம் முடிந்ததும் சொல்லிக் கொண்டால் போதாதா என்ற எண்ணம் அவனுக்கு. இருப்பினும் நிவேதிதாவின் பயத்திற்கான அடிப்படை காரணத்தையும் புரிந்து கொள்ள முடிந்ததனால் அவனுமே சற்று யோசனையில் ஆழ்ந்தான். என்ன யோசிக்கிற அபி?
இல்ல, அண்ணாக்கு நம்ம லவ் மேட்டர் தெரியும். நம்ம வேணா அவரை வச்சு ஃபேமிலியில பேச வைக்கலாமா?
அவன் கூறவும் மீண்டும் முறைப்புக்கு தாவிய நிவேதிதா பட்டென்று அவனது கரத்தில் சற்று வன்மையாகவே அடித்தாள்.
ஏண்டி அடிக்கிற?
பின்ன என்னவா, நம்ம லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணி அவர் இப்ப பேசினார்னா உங்க அப்பாவோட கோவம் அவர் மேலேயும் தானே திரும்பும். நம்ம செய்யற எந்த காரியமும் அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாது அபி. இப்ப அவரு கல்யாண குஷியில இருப்பாரு, இதுல அவர் இதுக்காக நமக்காக ரிஸ்க் எடுக்கணும் சொல்லு என்று அக்கறையுடன் அவள் கூற அபிநேத்ரனுக்கும் தன் எதிரே இருப்பவளின் உயர்ந்த எண்ணம் புரிந்தது. ஆனாலும் அசோகமித்ரனது வார்த்தைகளுக்கு தனது குடும்பத்தினரின் மத்தியில் வலிமை அதிகம் அல்லவா? தனது கரங்களினால் அவளது வதனத்தை ஏந்தி கொண்டவன்,
Don't worry Nivi, அண்ணா நமக்கு சப்போர்ட் பண்ணார்னா யாரும் அவர் மேல எந்த தப்பும் சொல்ல மாட்டாங்க.
என்னோட ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் நான் விளையாட்டு பையனாவே இருந்துட்டேன். என்னோட பேச்ச அவங்க சீரியஸா எடுத்துக்கவே மாட்டாங்கடா. பட் அசோக் அண்ணா மேல அவங்களுக்கு நம்பிக்கை அதிகம். ஸோ அவர் சொன்னா கண்டிப்பா கேட்டுப்பாங்க
என்றான் அதிகப்படியான நம்பிக்கையுடன். அவன் கொடுத்த அந்த நம்பிக்கை ஜவ்வோடு பரவலாக அவனது ஸ்பரிசம் மூலம் நிவேதிதாக்குள்ளாகவும் புகுந்து கொள்ள அவளின் வதனமும் மலர்ந்தது. இவர்களின் உரையாடலின் மைய புள்ளியான அசோகமித்ரனோ மகிமாவுடன் PRK மில்லின் அலுவலக அறையில் அமர்ந்திருந்தான். உடன் இருந்தவளின் கடுகடுப்பை கண்டும் காணாதவனைப் போல. அடுத்ததாக என்ன நடக்கவிருக்கும் என்பதனை அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள்.
இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.